ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. பூங்குயில் கூவின கோழி குறுகுரலியம்பின இயம்பின சங்கம் கோவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விழுப்பொடு நமக்கு தேவன செறி கழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. யாவரும் அறிவறியாய் எமக்கெரியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலை எம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, காவாய் கனகதிரளே போற்றி, கைலையே மலையானே போற்றி போற்றி. ஓம் எனும் பிரணவத்தின் உள்ளுரை பொருளே உதித்தனன் கதிரவன் ஒரு பெரும் கீழ்த்திசை தேமலர் கொண்டு நின் திருவடி தொழுகோம் திருவருள் தருவாய் கயமுக தரசே. பாமலர்கோர் பிள்ளை பாளையத்துள்ளே பகர்திருவேகம்பன் தெருகுடக்கில் மேவும் சீர்மருவும் எங்கள் செல்வ விநாயகா சித்துருவே பள்ளி எழுந்தருளாயே.
பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி. வாழி திருநாவலூரர் வன் தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தால் போற்றி. திருமுறையே சைவ நெறிக் கருவூலம், திருமுறையே சைவ நெறிக் கருவூலம், தென் தமிழின் தேன் பாகாகும். திருமுறையே கைலையின் கண் சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம். திருமுறையே நடராசன் கரம் வருந்த எழுதியருள் தெய்வ நூலாம். திருமுறையே சொக்கேசன் மதி மலிவாய் மலர்ந்தருளும் சிறப்பிற்றாமால். எழுதரு மறைகள் தேரா இறைவனை எல்லில் கங்குல் பொழுதரு காலத்து என்றும் பூசனை விடாது செய்து தொழுத கை தலைமீது ஏற துளும்பு கண்ணீருள் மூழ்கி அழுது அடி அடைந்த அன்பன் அடியவர்க்கு அடிமை செய்வாம். எல்லாம் வல்ல காமாட்சி அம்மை இடம் கொண்ட திருவேகம்ப பெருமான் திருவருள் துணை கொண்டு இறை வழிபாட்டுக்குரிய காலமாக திகழக்கூடிய தட்சிணாயன காலமாக இருக்கக்கூடிய காலத்திலே நிறைவு பகுதியாக விளங்கக்கூடிய இந்த மார்கழி மாதம் முப்பது நாட்களும் திருப்பாவை பாடல்களையும் வைணவத்திலே ஆண்டாள் திருப்பாவை முப்பது பாடலையும் சைவத்திலே அடியார்கள் இறை வழிபாட்டிற்குரிய மணிவாசக சுவாமிகள் அருளிய திருவெம்பாவை இருபது பாடலையும் திருப்பள்ளியெழுச்சி பத்து பாடலையும் இந்த வைகறை பொழுதிலே இறை வழிபாட்டிற்குரிய காலமாக விளங்கக்கூடிய பிரம்ம முகூர்த்தத்திலே பாடி அனைவரும் பயன்பெறும் வகையிலே ஆண்டுதோறும் ஆன்மீக தொலைக்காட்சியான தர்சன் தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பி வருகின்றார்கள். இருபது நாட்கள் திருவெம்பாவை பாடல்களை சிந்தனை செய்து திருப்பள்ளியெழுச்சியின் இரண்டு பாடல்களையும் இரண்டு நாட்களாக பாடி இன்று மூன்றாவது பாடலாக விளங்கக்கூடிய திருப்பள்ளியெழுச்சி பாடல் கூவின பூங்குயில் என்று தொடங்குகின்ற பாடலை இப்போது சிந்தனை செய்வோம். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு தேவனர் செறிகழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏ. மணிவாசக சுவாமிகள் முதல் பாடலிலே அடியார்களுடைய வாழ்விற்கு முதல் ஆதாரமாக இருப்பவனே என்று கூறி, இரண்டாவது பாடலிலே அருணோதயத்திலே வருகின்ற அருணனையும் சூரியனையும் அமைத்து இறைவனுடைய பெரும் தரிசனத்தை காண வேண்டும் என்ற ஆவலோடு இரண்டாவது பாடலையும் பாடி, இந்த மூன்றாவது பாடலிலே வைகரையிலே நிகழ்கின்ற நிகழ்வுகளை குறிப்பிடுகின்றார். கூவின பூங்குயில். இந்த விடியற்காலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பூபால இசை இசைத்தாலே நம்ம மனக்கண்ணிலே அனைத்தும் ஓடும். பார்த்தீங்கன்னா எழாதவர்கள் கூட அந்த இசையை கேட்டாங்கன்னா அந்த உள்ளம் தன்னால் அந்த இசைக்கு அவ்வளோ மகத்துவம் உண்டு. அதனால தான் வந்து பூபால ராகத்தை வந்து விடியற காலையில் பாடுறாங்க. பூபாலத்தை பாடினாங்கன்னா நமக்கு ஒவ்வொன்றா தோண ஆரம்பிக்கும். இந்த திரைப்படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அற்புதமான பூபால ராகத்தை வந்து சில நேரங்களில் அதை ஒளிபரப்புவாங்க. ஒரு தன்னால் ஆடாத மனமும் ஆடும், அந்த இசைக்கு மயங்கும். இசை வடிவானவன் இறைவன். ஒவ்வொன்றுத்தையும் அந்த ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னா உலகியலுக்கு தேவையானதான் ஆன்மீகமாக இருக்குது. அறிவியலும் ஆன்மீகமும் சேர்ந்தது தான் உலகியல். அப்படி இந்த காலை நேரத்திலே பாடப்படுவது பூபால ராகம். கூவின பூங்குயில், கூவின கோழி, குருகுகள் ஏம்பின. அந்த பறவைகளெல்லாம் ஒலி எழுப்புகின்றன, குயில்கள் கூவுகின்றன, சேவல் கூவுகின்றது விடியற் காலை. அந்த சேவலை குறிப்பிடுகின்றார் மணிவாசக சுவாமிகள். பறவை முதலானவற்றை குறிப்பிடுகின்றார். குருகுகள் என்றால் பறவை முதலானவற்றை குறிப்பிடுகின்றார். விடியற் காலை நேரத்திலே ஆலயத்திலே பார்த்தீங்கன்னா சங்குகள் ஊதுவாங்க. இப்போ நம்ம பகுதியிலலாம் கூட பார்த்திங்கன்னா ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பேருந்து நிலையத்தில் ஒரு சங்கு இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த ஒரு குறி குறிப்பிட்ட நேரத்திலே அந்த சங்கு ஒலிச்சதுன்னா நம்ம இந்த டை இந்த மணி ஆகிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கொள்வோம். அப்படியெல்லாம் அந்த ஒரு காலத்தில் இருந்தது. இப்போ ப இப்போ இருக்கிறவங்களுக்கு அந்த பேருந்து நிலையத்தில் இந்த சங்கு சொன்னால் தான் கேள்விப்படுவாங்க. பழங்காலத்தில் சங்கு விடியற்காலை ஆலயத்திலே ஊதும் வழக்கம் இருந்தது. அதைத்தான் வந்து கூவின பூங்குயில், கூவின கோழி, குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் என்று குறிப்பிடுகின்றார் மணிவாசக பெருமான். ஓவின தாரகை. இந்த தாரகை என்று பார்த்தீங்கன்னா விண்மீன்கள் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரங்கள். இந்த வானத்தில் நட்சத்திரங்கள்லாம் எப்படி இருக்குன்னா, சாயந்தரம் அந்த சூரியன் மறைஞ்சு சந்திரன் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அப்படியே மங் ஒளி விட்டு ஒளி விட்டு பிரகாசிக்கும் அந்த விண்மீன்கள்லாம். எல்லா குழந்தைகள்லாம் அண்ணாந்து பார்த்தாங்கன்னா அங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குன்னு எண்ணுவார்கள். அதை பார்த்தீங்கன்னா அந்த ஒளி வந்து கண்ணில் படும். ஆனால் காலையில் சூரியன் ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்கள் எங்கே இருக்குன்னே தெரியாது. இதைத்தான் அவர் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து, இந்த அந்த ஓவின தாரகையினுடைய ஒளி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒளி காலை வருகின்ற அந்த சூரிய ஒளி பட்டு ஒருப்படுகின்றதான். ஒருப்படுகின்றதுன்னா அமைகிறது, கண்ணுக்கு தெரியாது. அந்த நட்சத்திரங்களுடைய ஒளி மறைந்துவிடும். அதைத்தான் அவர் வந்து ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது. அந்த மங்கி போய்விடுகின்றன, சுருங்குகின்றது அந்த தன்மை, அந்த ஒளியுடைய தன்மை சுருங்கிடும். இதை தான் வந்து ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது என்று மணிவாசக சுவாமிகள் குறிப்பிடுகின்றார். விருப்பொடு நமக்கு தேவனர் செறிகழல் தாளினை காட்டாய். இந்த வைகறை பொழுதாக விளங்கக்கூடிய நட்சத்திரங்கள் மறைந்து சூரியன் எழக்கூடிய நேரமாக இந்த நேரத்திலே உன்னை வணங்க வேண்டும் என்று ஆவலாக இருக்கின்ற அடியார்கள் ஆலய வாசலிலே காத்து கொண்டிருக்கின்றார்கள். பெருமானே, தயவு கூர்ந்து கருணை கொண்டு விருப்பொடு எமக்கு அந்த அரிய திருத்தாளினை காட்ட வேண்டும் என்று மணிவாசக சுவாமிகள் தேவனர் செறிகழல் என்று குறிப்பிடுகின்றார். கழல் என்று பார்த்தீங்கன்னா இறைவனுடைய திருப்பாதம். இந்த நால்வர் துதி என்று சமயக்குறவர்கள் மீது பாடப்பட்ட ஒரு துதி இருக்கின்றது. முதலில் பாடினோம் அல்லவா? பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி என்று குறிப்பிட்டோம். அந்த அதில் வந்து புகலியர்கோன் கழல், அதாவது புகலியர் என்று சொல்லக்கூடிய ஒரு வேதியர் மரபிலே உதித்து வந்தவர் ஞானசம்பந்த பெருமான். அந்த மரபிற்கே தலைவனாக விளங்கினார் புகலியர்கோன் கழல் போற்றி. அந்த பூழியர்கோன்னா பார்த்தீங்கன்னா, பூழியர் என்பது பாண்டிய மன்னன்களை குறிக்கும். பூழியர்கோன் வெப்பொழித்த, அவருக்கு வந்த அந்த வெப்பு நோய் என்ற ஜுர நோயை தீர்த்தவர் அந்த ஞானசம்பந்த பெருமான். அப்படி அந்த பாண்டிய மன்னனுக்கு வெப்பு நோயை தீர்த்து அவர் பிறந்த குலத்திற்கே கோனாக தலைவனாக விளங்கியதால் அந்த பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர் கோன் கழல் போற்றி என்றார்கள். கழல் என்றால் பாதம். அடுத்தவரை குறிப்பிடும் பொழுது என்ன குறிப்பிடுகிறார்கள்? ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி என்றார்கள். ஆழினா கடல். அந்த ஆழிமிசை, அந்த கடலிலே சமணர்கள் என்ன பண்ணாங்க, அப்பரை திருவாச திருநாவுக்கரசு சுவாமிகளை கல்லில் கட்டி கடலில் போட்டாங்க. அந்த போட்டவனே இவர் என்ன பண்ணார்? நற்றுணையாவது நமச்சிவாயவே என்ற அந்த திருமந்திரத்தை ஓதியவாறு அந்த ஆழியில் போட்ட அந்த கல் மிதக்குது, அதைத்தான் குறிப்பிடுகின்றார். ஆழிமிசை கல் மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. அந்த கல் மிதக்குது. அந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா இன்னமும் கடலூருக்கு பக்கத்தில் வருஷந்தோறும் அந்த திருநாவுக்கரசு சுவாமிகள் அந்த கடலாண்ட போகிறாரு, அந்த நிகழ்வு நடத்துகிறாங்க. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. இங்கே அடி என்றாலும் அந்த திருப்பாதத்தை தான் குறிக்கின்றது. முதலிலே கழல் என்று குறிப்பிட்டார் ஞானசம்பந்த பெருமானுக்கு, அதையும் திருவடி தான் குறிக்குது. இப்போ அடி போற்றி என்றார், இதுவும் அந்த திருவடி தான் குறிக்குது. அடுத்தபடியாக மூன்றாம் அவரை குறிப்பிடுகின்றார். ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்தவரான் அடி போற்றி, வாழி திருநாவலூரர் வன்தொண்டர் பதம் போற்றி. இங்கே பாருங்க, பதம் என்று குறிப்பிடுகின்றார். பதம் என்றாலும் திருவடியைத்தான் குறிக்கின்றது. வாழி திருநாவலூரர், அதாவது நாவலூரர் என்ற நாமம் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு. அந்த நாவலூர் எங்கே இருக்குன்னா வெண்ணெய்நல்லூர் பக்கத்தில், இந்த பண்ருட்டிக்கு பக்கத்தில் போனோம்னா அந்த நாவலூர், திருநாவலூர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவதரித்த ஊர் அது. அதனால் வாழி திருநாவலூரர் வன்தொண்டர் பதம் போற்றி. வன்தொண்டர்னா பார்த்தீங்கன்னா இந்த கடுமையாக சண்டை போடுவாங்க, இந்த வம்பு சண்டை இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த தான் வந்து வன்தொண்டர். முதல்ல வந்தவர் அழுதார் பால் வேணும்ன்ட்டு ஞானசம்பந்தர். அடுத்தவர் வந்து வயதான அப்பர், அவர் ஒரு மார்க்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நாலு பேர் நாலு மார்க்கத்தில் வழிபட்டாங்க. இதில் வந்து தோழமை கொண்டு சண்டையிட்டு வன்தொண்டர் ஆக விளங்கியவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அந்த அதனால்தான் வன்தொண்டர் பதம் போற்றினார். இந்த பதம் என்றாலும் திருவடி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி என்று நான்காவதாக விளங்கக்கூடிய மணிவாசகரை குறிப்பிடுகின்றார். ஊழிமலி திருவாத ஊரர், அந்த திருவாத ஊரிலே பிறந்தவர் மணிவாசக சுவாமிகள். திருத்தாள் போற்றி, தாள் என்றாலும் அந்த அடியினை குறிக்கின்றது. இந்த இப்படி அந்த திருப்பாதத்திற்கு நான்கு வகையாக பொருள்படும்படி அந்த பூழியர்கோன் பாட்டை பாடியிருக்காங்க. தேவனர் செறிகழல், இந்த கழல் என்றாலும் இறைவனுடைய திருப்பாதம். அப்படிப்பட்ட அந்த திருப்பாதத்தை பெரும் கொடை கொடையாளனாக விளங்கக்கூடிய அந்த இறைவனுடைய திருப்பாதத்தை நாங்கள் எல்லாம் பார்க்க வேண்டும் என்று மணிவாசக சுவாமிகள் தேவனர் செறிகழல் தாளினை காட்டாய், அந்த திருப்பாதத்தை பார்ப்பதற்காக ஆவலாக நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். அந்த தாமரை போன்று விளங்குகின்ற அந்த பாதத்தை காண வேண்டும் என்று மணிவாசக சுவாமிகள் குறிப்பிடுகின்றார். இதைத்தான் வந்து கண்ணார் ரவி வந்து கண்ணார் ரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாமகல என்று மணிவாசகர் எம்பாவை பாடலிலும் பாடியிருக்கின்றார். விருப்பொடு நமக்கு தேவனர் செறிகள் காட்டாய் என்றும் குறிப்பிட்டு இந்த இறைவனுடைய திருப்பாதத்தை வள்ளுவர் பெருமானும் நற்றால் தொழார் எனின் என்று ஒரு குறளிலே இந்த பாதத்தின் சிறப்பினை வள்ளுவர் பெருமானும் குறிப்பிடுகின்றார். கோலம் குளிர்ந்துள்ள கொண்டபிரான் குறைகள்கள் ஞாலம் பரவுவார் நன்னெறியாம் என்று இந்த திருப்பாதத்தை பூவல்லி கொய்யாமோ என்ற திருவாசக பாடலில் பாதத்தை பரவ வேண்டும். இறைவனுடைய திருப்பாதத்தை பரவுவதற்காகவே நாம் பிறந்த பிறவியை பெற்றிருக்கின்றோம் என்பதை உணர்த்தும் வகையிலே தேவனர் செறிகள் இணை காட்டாய் என்று குறிப்பிடுகின்றார். ஞாலம் பரவுவார் நன்னெறியாம் என்றும் இந்த திருப்பாதத்தினை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அப்படி உயர்வு நிறைந்த இறைவனுடைய திருப்பாதம் தில்லையிலே வீற்றிருக்கக்கூடிய நடராச பெருமான் பஞ்சகிருத்தியம் புரிகின்றார். அந்த பஞ்சகிருத்தியம் அவர் கையிலே வைத்திருக்கக்கூடிய உடுக்கை படைத்தலையும், வலது கரத்திலே இருக்கின்ற அபயகரம் காத்தலையும், ஒரு கையிலே அக்னியை வைத்துக்கொண்டு அழித்தலையும், ஊன்றிய திருவடி இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய திரோதான மலம் என்று சொல்லக்கூடிய மறைத்தல் தொழிலையும் அந்த ஊன்றிய திருவடி செய்து கொண்டிருக்கிறது. தூக்கிய திருவடி அருளலை குறிக்கின்றது. பஞ்சகிருத்தியமாக விளங்குகின்ற அந்த நடராச பெருமானுடைய திருமேனி திருவடியின் பெருமையை நாம் எல்லாம் உணர்ந்து கொள்ளும் வகையிலே அந்த ஊன்றிய திருவடி திரோதான மலத்தை அழிக்கின்ற அந்த ஊன்றிய திருவடி இருக்கு பாருங்க. இந்த பூ உலகினே மையப்பகுதியாக விளங்கக்கூடியது அந்த நடராச பெருமானுடைய ஊன்றிய திருவடி. இதை நாமெல்லாம் உணர்றதுக்கு முன்னே அந்த அமெரிக்காவில் இருக்கிறவங்க இதை உணர்ந்து ஒரு ஆய்வு கூடத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நடராச திருமேனியை வச்சு வழிபடுறாங்களாம். ஒரு மனிதனுடைய இதயமாக விளங்கக்கூடியது அந்த பொன்னம்பலம். மனித உடல்களிலே இருக்கக்கூடிய எத்தனை நாடி நரம்புகள் இருக்கின்றவோ அத்தனை ஆணிகள் அங்கே அமைக்கப்பட்ட பொன்னம்பலத்திலே எம்பெருமான் வீட்டிலிருந்து அற்புதமாக அந்த திரோதான மலத்தை நீக்கி அருள் என்கின்ற பே பேரருளை நமக்கு பொழிகின்ற இடமே அந்த பொன்னம்பலம் என்று சொல்லக்கூடிய சிதம்பரம். இப்படி அந்த திருத்தாள் இருக்கின்றதே, அந்த தேவனர் செறிகழலை நாமெல்லாம் கண்டு உய்ய வேண்டும் என்பதற்காகவே தேவனர் செறிகழல் தாளினை காட்டா என்று இந்த மணிவாசக சுவாமிகள் குறிப்பிடுகின்றார். அப்படிப்பட்ட அந்த திருப்பெருந்துறையிலே வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமானே, உனது தேவனர் செறிகழலை காட்ட வேண்டும், நாங்களெல்லாம் பார்த்து உய்ய வேண்டும் என்று இறைவன் கேட்கின்றார். யாவரும் அறிவறியாய், அந்த உயரிய அந்த திருவடியை காண திருமால் ஏனமாக உருவெடுத்து கீழே பார்த்து கொண்டிருக்க, அவருடைய திருமுடியை காண்பதற்காக அன்னமாக பிரம்மா வான் நோக்கி பயணிக்க, அடியும் முடியும் காணாது இருவரும் சோர்ந்து போகையிலே பிரம்மாவாகப்பட்டவர் ஒரு செயல் செய்கின்றார். அருகே வருகின்ற தா அந்த தாழம்பூவை பார்த்து, நான் இறைவனுடைய திருமுடியை தரிசித்தேன் என்று அனைவரிடம் வந்து கூற வேண்டும் என்று கூற, தாழம்பூவும் வந்து ஆமாம், பிரம்மா வந்து இறைவனுடைய திருமுடியை பார்த்தார் என்று கூறி, இறைவனால் இனி உம்மை சூடமாட்டோம் என்று தாழம்பூவை கூற, பிரம்மாவுக்கும் பூமி பூ உலகிலே ஆலயம் இருக்கக்கூடாது என்று சொல்ல, அப்படிப்பட்ட அந்த இறைவனை யாரும் அறிய முடியாத இறைவன் அடியார்களாகிய எங்களுக்கு எளியவனாக வந்து அருள் தருகின்றான். எப்படி எளியவன்? கண்ணப்ப நாயனாருக்கு பார்த்தீங்கன்னா எச்சிலை உமிழ்ந்தும் காட்டில் உள்ள மலர்களை தான் சொருகி கொண்டு வந்து அதை இறைவனுக்கு அர்ப்பணித்தும், பன்றி இறைச்சியினை சமைத்து நன்றாக இருக்கின்றதா என்று தான் சுவைத்து இறைவனுக்கு படைத்தார். அதை இந்த செயலையெல்லாம் பார்த்தது போதாதென்று நமது காலிலே அந்த பாதரட்சை என்று சொல்லக்கூடிய அந்த செருப்பை அணிந்த வண்ணம் இருக்கின்ற பாதத்தையே இறைவன் திருக்கண் மீது வைத்தார் கண்ணப்பர். இந்த செய்கையெல்லாம் கண்டும் எளிவந்த பிரானாக அவருக்கு கருணையை தந்தவர். அதைத்தான் யாவரும் அறிவறியாய் எமக்கு எளியாய் என்று அந்த அடியவருக்கு எளியவனாக விளங்கக்கூடியவர் என்று குறிப்பிட்டு, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று குறிப்பிடுகின்றார். இந்த மூன்றாவது பாடல், கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒரு படுகின்றது விருப்பொடு நமக்கு தேவனர் செறிகழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இத்துடன் இந்த மூன்றாவது பாடலின் இன்றைய நிகழ்வை முடித்து நாளைய தினம் நான்காவது திருப்பள்ளியெழுச்சி பாடலை சந்திப்பு என்று என்று கூறி அமைகிறோம். நன்றி, வணக்கம்.